ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 22/11/2025 இன்றைய தினம் அன்னதானம். அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இந்த மாதத்திலேயே பல நாட்கள், நிறைய நாட்கள் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்துக்கு யாரும் ஸ்பான்சர்ஸ் கிடையாது. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான் இன்னைக்கு நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த மாசத்துல பல நாட்கள் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் இங்க Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சிவனடியார்கள், சாதுக்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்னதானம் நமக்கு பண்ணிட்டு இருக்கிறவங்க, நம்ம ஸ்பான்சர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல மனதார வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் வேண்டிக்கங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்னதானம் செய்து முன்னாடி செய்தவங்க, அதுக்கப்புறம் செய்யறவங்க, செய்ய போறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. அண்ணாமலை உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் எல்லாரும் நல்லா இருக்கணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க. என்ன பக்கம் சாப்பாடு வைங்கம்மா, சாப்பிடுங்க. நம சிவாய நமக.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
அதனால போயிடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எல்லாரும், கொஞ்சம் இலையை எடுத்துடுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், டைம் கொடுங்க. ஆள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எல்லாரும். ஐயா நமச்சிவா
அண்ணாமலையாருக்கு கரோகா வாழ்க வளமுடன். இதோட 9வது முறையாக அண்ணாமலையார் உண்ணாமலை அன்னதானம் இந்த எங்களை டெய்லி அன்னதானம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க இங்கே கொடுத்தவங்க அனைவருக்கும் எங்கள் மனமான சாதுக்கள் சார்பாக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் மென்மேலும் செய்யத்தக்க கிருபை உங்களுக்கு எல்லாருக்கும் வழங்குவதற்கு எங்கள் ஈஸ்வரன் அருள் எப்போதும் கூட இருக்கட்டும். ஓம் நம சிவாய.
நமச்சிவா நமச்சிவா. வாங்க ஐயா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா. ஐயா போயிட்டு நன்றி நன்றி, போயிட்டு
என்ன பண்றீங்க? நம்மளால முடிஞ்சு போச்சு, அவங்களை உள்ள விடுங்க. இத்தனை வாட்டி கட்டி வந்து கேட்காதீங்க.
கேட்கவே மாட்றாங்க, என்ன பண்றது? வாங்க ஐயா, போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க, போயிட்டு வா தாத்தா, போயிட்டு வா, போயிட்டு வா. அம்மா இங்க பாருங்க, இந்த லாஸ்ட்ல இருந்து வாங்க, இந்த லாஸ்ட்ல இருந்து, இந்த லாஸ்ட்ல இருந்து போங்க. இந்த லாஸ்ட்ல இடிச்சிட போறீங்க, சாமி இருக்கு, சாமி இருக்கு, இடிச்சிட போறீங்க, சாமி இருக்கு, இடிச்சிட போறீங்க, சாமி இருக்கு, இடிச்சிட போறீங்க. இப்போ உட்காருங்க, போங்க உட்காருங்க. தம்பி சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது குட்டி பாப்பா, யாரும் வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நமச்சிவாய் ஐயா. என்ன ஐயா முக முக மூக்கில் அடிபட்டுக்குதே?
ஆனால் இந்த என்க்ரோச்மெண்ட் தூக்குனாங்க இல்லையா, அவங்க அந்த பிரிக்கும் போது கொஞ்சம் வேகமாக பிரித்தாங்க.
ஆமா.
இங்கே நின்றுருக்கும் போது அந்த
அட கடவுளே கடவுளே கடவுளே, ஐயோ.
நேற்றெல்லாம் கண்ணை திறக்கவே முடியல, அதான் வர முடியல அன்னைக்கு.
சரி சரிங்க ஐயா. அண்ணாமலையார் அன்னதானம் ஐயா, இந்த மாசத்துல ஒரு 10 நாளா வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம்.
அதாவது அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் வினோதத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பெருசாக ஏதோ நடக்க போகுது தீபத்தும் போது, அதனால தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக வயிறார சாப்பிட்டீங்க, மனசார நல்லா எல்லாம் நல்லா இருக்கும்.
நன்றி ஐயா. நமச்சிவாய் நமச்சிவாய் ஐயா, நமச்சிவாய் நமச்சிவாய். வாங்க ஐயா, வாங்க ஐயா.
வரேன்.
சரி சரி, போயிட்டு வா, பத்திரம். ஆ வாங்கிக்கோ, வாங்கி. இரு இரு இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு. ஆள் வருவாங்க, வந்து வாங்கிட்டு போவாங்க. ம்
சாப்பிட்றதுனா உள்ள வந்து சாப்பிட்டு
சாப்பிட்றியா? பாக்ஸில் வாங்கிக்கிறியா? பாக்ஸில் வாங்கிக்கிறா.
சரி கொடுக்க சொல்லு, நான் போட்டு வந்தோம்.
இந்தா கொடு கொடு.
எவ்வளோ வேணும்ண்ணா?
கொஞ்சமா போதும், அரை வாளி
சரி, என்ன ஊற்றட்டும்? சாம்பார், கார குழம்பு, ரசம்.
சாம்பார்.
சாம்பார் இதுலேயே பொரியலோ வடையை வச்சுன்னு வந்துட்டேன்.
சாப்பாடு வீண் பண்ணாதீங்க தயவு செய்து, ப்ளீஸ். யாரும் சாப்பாடு வீண் பண்ணாதீங்க, உங்க தேவைக்கு மட்டும் வாங்கிக்கோங்க.
ஊறப்பட்ட மழை வருது பாரு.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
மழை வருது, வாங்க நில்லுங்க. மழை வந்துட்டு இருக்கு, எங்க போறீங்க? இப்படியே நில்லுங்க, சீட்டு காட்டே நில்லுங்க. நிறைய மழை வருது, போயிட்டே இருக்கிறீங்க. மழை கோட்டு கொடுத்தனே எங்க உங்ககிட்ட? சரி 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 தர. நீங்க வாங்கலையா மழை கோட்டு? சரி தர இருங்க, தர இருங்க. வேணாமா? ஏன் அப்படியே இருக்கணும் இல்லைங்களா? இல்ல இந்த மழைக்கு மட்டும் வச்சுக்கோங்க.
சாமி மௌனத்தில் இருக்கிறீங்க 10 வருஷமா? 90 நாள், 90 நாள் மௌனத்தில் இருக்கிறீங்க அண்ணாமலையாருக்கு. சரி சரி சரி. ஒரு மழை கோட்டை ஒன்று எடுத்துன்னு வாங்கம்மா. மழை கோட்டை ஒன்று எடுத்துன்னு வாங்க. உங்களுக்கெல்லாம் எங்க மழை கோட்டெல்லாம்? சரி, வெயிட் பண்ணுங்க. எல்லாம் மழை விட்டோடனே போவாங்க, உட்காருங்க. மழை விட்டோடனே போவாங்க, உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க. மழை விடட்டும் அம்மா, உள்ள போய் உட்காருங்கம்மா. மழை விடட்டும், போய் உட்காருங்க, போங்க. சாமி இந்தாங்க, போடுங்க, பிரிங்க பிரிங்க. இந்த பக்கம் திறந்து பாருங்க, பிரிங்க. 15 நாள் அதை வந்துங்க. 15 நாள், 15 வருடம். இங்க வந்து 15 வருஷம் ஆகுதுங்களா? சரி சரி, சரிங்க ஐயா, சரிங்க சரிங்க ஐயா. நமச்சிவாய். எதுவுமே போட்டதில்லை.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி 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 நன்றிங்க. வாங்க வாங்க, போயிட்டு வாங்க. சீக்கிரமா வந்துருங்க. சாப்பாடு போயிட்டு வாங்க.
அண்ணாமலை ஆண்டவருக்கு அரோகரா. அண்ணாமலைக்கு அன்பர்களுக்கு அரோகரா. நல்ல அன்னதானம், நல்ல சுவையான அன்னதானம். அண்ணாமலைக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நமச்சிவாய வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க. அருணாசலேஸ்வரா ஓ நமச்சிவாய. கார்த்திகை திருவிழா ஆரம்பிக்க போகுது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அவர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அதுக்கு லட்சம் பேர் வருவாங்க தான் அன்னதானத்துக்கு. திருவரம் பாரு. ஓ நமச்சிவாயம் நமச்சிவாயம். அரோரா அரகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அவற்றை வேறுபாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகங்குகம் தீர்க்கும் அகதுகை சிறையாய் அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா.